வணக்கம் மக்களே. இயற்கையோடு இணைந்த நம் வாழ்க்கையை நோயற்ற வாழ்க்கையாக வாழணுங்க. இன்று நாம் பேசப்போகும் உணவுப் பொருள் நம்முடைய பாரம்பரிய நல செழிப்பான தேங்காய் பால் தாங்க. தினமும் தேங்காய் பால் சேர்த்தா உடல் நலனுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு தெரியுமா? சிறந்த சத்துக்கள், நரம்பியல் பாதுகாப்பு, சரும அழகு எல்லாமே இதில் ஒளிஞ்சிருக்குங்க. தேங்காய் பால் பஞ்சு போல் மென்மையானதுங்க. ஆனால் அதில் உள்ள சக்தி மட்டும் வேறு லெவல். இதில் அதில் என்னென்ன சக்தி இருக்குது, முக்கிய சக் சத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. Manganese, magnesium, vitamin C, E, B one, B three, B five, B six இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் இதில் இருக்குங்க. இரும்பு சத்து, நார் சத்து, அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய கொழுப்பு சத்து நிறைய இருக்குங்க. ஹார்மோன்கள் மற்றும் நரம்பியல் நலன், அதாவது தொந்தரவு அளிக்கும் ஹார்மோன் திசுமதி மற்றும் மன அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை தீர்றதுக்கு தேங்காய் பால் நல்ல ஒரு இயற்கை மருந்துனே சொல்லலாங்க. இதை வாரத்துக்கு ரெண்டு முறை குடிக்கலாங்க, நேராகவோ அல்லது உணவில் கலந்தோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இருதய நலத்துக்கு சிறந்ததுங்க இது. நம்ம நம்மளை பல பேர் வந்து இதை தவறாக புரிஞ்சுக்கிறோங்க. தேங்காய் பால் வந்து கொழுப்பு அதிகம், அது வந்து நம்ம உடலுக்கு கேடு. ஆனால் உண்மையிலே உள் இதில் வந்து மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட் இருக்குங்க. இது நல்ல கொழுப்பு தாங்க, உடலை செயல்படுதுங்க. இதனால் இருதய நலம் மட் மேம்படுங்க, கெட்ட கொழுப்பும் குறையுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சருமமும் தலைமுடியும் மினுக்குங்க. உங்கள் சருமம் உலர்ந்து போயிட்டுருக்கா, முடி உதிர்வாக இருக்கா, தேங்காய் பால் வந்து ஹைட்ரேட் பண்ணுங்க. அதனால் நீங்கள் வந்து பளபளப்பாகவும் தலைமுடி வலிமையாகவும் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி மற்றும் எடை குறைப்புங்க. தினமும் உணவுக்கு தேங்காய் பாலை சேர்த்திங்கன்னா ஜீரணம் சீராக நடக்குங்க. நார்ச்சத்து அதிகங்க, அதனால் குடல் சுத்தமாகுங்க, மலச்சிக்கலும் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் எம்சிடி காரணமாக எடையும் குறையுங்க. பயனுள்ள பரிந்துரைங்க. ஒரு வாரத்துக்கு மூன்று முறையாவது தேங்காய் பாலை உணவில் சேர்த்துக்கோங்க. காலையில் புட்டு அல்லது இடியாப்பத்துடன், மாலையில் வந்து சூப்பு இல்லைன்னா தேங்காய் பால் பால் கூட்டு அந்த மாதிரி சாப்பிட்லாங்க. இல்லைன்னா ஸ்மூதி மாதிரி சிறிதாக சேர்த்து கூட சாப்பிட்லாங்க. நம்ம பாரம்பரியமாக சைவ உணவில் தேங்காய்க்கு முக்கியத்துவம் இருக்குங்க. அதற்கெல்லாம் காரணம் இது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மறக்கவே கூடாதுங்க, தேங்காய் பால் நம்ம உடலுக்கு மிகவும் அருமையான அற்புதமான மருந்துனே சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களை.